அவ்வளோ அழகாக சாப்பிட்ருக்கோம் பார். காட்டணில்.
காட்டு நீர் இல்லை, மழை போகிற நீர்.
வணக்கம் and welcome back to Blacky Rider 1710. Kodaikanal நம்ம ரூம் விட்டு கிளம்பியாச்சுங்க. நெக்ஸ்ட்டு எங்கே போப்போன்னு பார்த்தீங்கன்னா பூம்பாறை. கொடைக்கானல்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் வருது. டைம் என்னென்னு கேட்டப்போ முக்கால் ஹவர் காட்டுது. எப்படின்னு தெரியல, போய் பார்ப்போம். செம்ம குளிருங்க நைட்லாம், செம்ம பனி இப்பயும் குளிருது. எனக்கு பேக் இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிறதுனால என்னால் திருப்ப முடியல. நம்ம பூம்பாறை பார்த்துட்டு நெக்ஸ்ட் எங்கே போப்போன்னு பார்த்தீங்கன்னா நம்ம போகிற வழி தான் பைபாஸ் ஏறிட்டுருவோம். தஞ்சாவூர் டெம்பிள், பெரிய டெம்பிள் பார்த்துட்டு அதோட நம்ம ஸ்ட்ரைட்டாக டைம் இருந்தால் பாண்டிச்சேரி பார்ப்போம், அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு கிளம்பிடுவோம். இதுதான் என்னோடய பிளான். கூகுள் மேப் தான் இந்த பூம்பாறைக்கு மட்டுமே முக்கால் ஹவர் கட்டுது. அப்போ அப் அண்ட் டவுன் 2 ஹவர்ஸ் ஆகும் பொழுது. ஆனால் இங்கே வந்தோன்னா, நம்ம கொடைக்கானல் வந்தோன்னா கண்டிப்பாக பூம்பாறை பார்த்துட்டு தான் போகணும். ஏன்னா நல்லாயிருக்குன்னு சொல்கிறாங்க, நம்மளும் போய் பார்ப்போம். ஏன் நீங்கள் எதனா தண்ணி பிடிச்சின்னு வந்துடுங்க. ஏன்னா மோஸ்ட்லி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாங்கள் ரூம் ஸ்டே பண்ணல, அதை சுற்றி வந்து வாட்டர் பாட்டிலுக்கு ரொம்ப அலைஞ்சிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா 2 லிட்டர்லாம் கிடைக்காது, மினிமம் 5 லிட்டர் தான் இங்கே யூஸ் பண்ணணுமா. அதேமாதிரி நீங்கள் கூல்ட்ரிங்க்ஸ்னால் கூட டின்னில் தான் வைப்பாங்க, டின் கூல்ட்ரிங்க்ஸ் தான் வைப்பாங்க. மற்றபடி ஹாஃப் லிட்டரு இந்த இதெல்லாம் வைக்க மாட்டாங்க. 2 எதாக இருந்தாலும் நீங்கள் 5 லிட்டருக்கு மேலே தான் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுவாங்க. அது இந்த கொடைக்கானல் ரூல்ஸ் தான். அதுவும் ஷாப் கிட்டே கேட்டேன், அந்த அண்ணா கிட்டே கேட்டேன், அவர் சொல்லியிருந்தார் எங்கேயுமே கிடைக்காதுப்பா, நீ வேணால் வாட்டர் பாட்டில் இருந்தால் தண்ணி ரீஃபில் பண்ணி கேட்டார். வேறு எதுவும் சொல்ல நம்ம நார்மலாக இருக்க மாதிரி தான் இருக்குது. நம்ம வீட்டில் எப்படி இருக்கோ அப்படி தான் இருக்குது. ஆனால் பனி மட்டும் பெய்யுது, குளிருது, சில்லுன்னு கிளைமேட் எப்பவுமே இருக்குது. அதுதான் வந்து கொடைக்கானல் லேக். நம்ம பூம்பாறை ரோடு ஏறி ஆச்சு. இதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக நம்ம போயிட்டே இருக்கலாம். பூம்பாறை இங்கேருந்து 19 கிலோமீட்டர். பூங்கா.
என்னோடய மோட்டோ ரொம்ப அவனுக்கு வீட்டுக்கு போய் எல்லாம் வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு அவனுக்கு ஆயில் சர்வீஸ் சொன்னோம். ரொம்ப முக்குறான், போகவே மாட்றான். இவர் எப்படியாவது மோட்டோ அழகாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடணும். இவ்வளோ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆனால் இங்கே இருக்கிற பீப்புளுக்கு எப்படின்னா, இது நம்ம நார்மலாக நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி தான் நார்மலாக இருப்பாங்க. மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. அவங்க ஸ்பெஷலாலாம் எதுவுமே இல்லை. நார்மலாக நம்ம ஊரில் எப்படி இருக்காங்களோ அப்படி தான் இருக்காங்க. அவங்களுக்கு பழகிக்கிட்டு இருக்கோம், மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. இந்த சில்லிங் கிளைமேட்லாம் அவங்களுக்கு பழகிட்டு இருக்கோம். நம்ம வந்து ரைட் ஹேண்ட் சைடு போகணும்னு சொல்லுது கூகுள் மேப். கிட்டத்தட்ட சிட்டி தாங்க ரவுண்ட் அடிச்சிட்ருக்கான், கொடைக்கானல் சிட்டியை. இதுக்கப்புறம் தான் ஃபாரஸ்ட் ஏரியா நினைக்கிறேன். பள்ளி வாகனம் ஸ்ட்ரைட்டாக போனோம். பின்ன நமக்கே குளிருது, ஒதுருதுங்க உடம்பு. நம்ம வின்டர் சீசனில் நம்ம மார்னிங் ரைட் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது இந்த இடத்துல. நமக்கு எப்போனா ஒரு வாட்டி தான் குளிரும். ஆனால் இது இப்போ எப்படா அந்த கொடைக்கானல் விட்டு வெளியே போகிற மாதிரி ஆகுது. இன்னும் நான் பிளான் பண்ணிட்டுலாம் வேறு மாதிரியா இருக்கும். அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரில. பார்க்கலாம் ஃபியூச்சர். வண்டி முக்குது 22 23. கிட்டத்தட்ட இன்னும் ஹாஃப் அன் ஹவர் ஆகாமல் 15 கிலோமீட்டர் காட்டுது. என்னண்ணா டேய், நானே வீட்டில் பொண்டாட்டி குட்டி சோறு போடாமல் போயின்னு. நான் ப்ராங்க், நான் சும்மாண்ணா.
வாவ், ஆரம்பிச்சிச்சு பூம்பாறை சாலை. பூம்பாறை 18 கிலோமீட்டர், பூண்டி 37 கிலோமீட்டர். இதுதான் நம்மளோட ரைட். செம சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் ரோடு எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம 9:11 தான் போகணும் சேரும்னு போட்டுருக்குது. பார்க்கலாம், நம்ம சீக்கிரமாக நம்ம கொடைக்கானல் விட்டு வெளியே போயிடுவோம். ஏன்னா அப்போ தான் நம்ம போயிட்டு தஞ்சாவூர் கோயிலை பார்க்க முடியும். காட்டெருமை இந்த இடத்துல நடக்குமான்றாங்க. ஏன்னா ஒரு காட்டெருமையாக இருக்குதா? வீடியோவில் எதனா மார்ஷனலாக இருக்கும். கொடைக்கானல் to poombarai Road இதுதாங்க காய்ஸ். இதுதான். யாருன்னா வர போகிறீங்கன்னா பாருங்கள், இந்த வியூலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நம்ம போகிறதுக்காட்டி எதனா ஒரு அதிசயம் நடந்தால் நல்லா தான் இருக்கும். நானும் எவ்வளோ வீடியோவில் எதிர்பார்த்துட்டேன். இதுக்காகவே நான் கேமராலாம் சார்ஜர் போட்டு நான் பக்கா வச்சுட்ருக்கேன். ஆனால் எதுவும் நடக்கலையே, நடக்காதே. ஃபாரஸ்ட் ஏரியா அப்படி வெறும் காடு தான். குளிருதுங்க, முடியல. இந்த டைம்லாம் நம்ம இங்கே வராமல் இருந்தால் ஜர்க்கின் போட்டுன்னு வரணும். நம்ம ரைடிங் கியர்ஸ்லாம் செட் ஆகாது. என்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு ஜர்க்கின் மட்டும்தான் வச்சுருக்கேன். என் ஒய்ஃப் போட்டு உக்காந்துட்டு வராங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா ஹெல்மெட் இல்லை, அதுக்காகவே அவங்களுக்கு குளிரும். இந்த ரோடு மிஸ் பண்ணிகிட்ருப்பேன். என் ஒய்ஃபு பூம்பாறை வேணாம்னு சொல்லிட்டாங்க. இல்லை நம்ம போயிட்டு பார்த்துட்டு தான் போனோம். ஏன்னா கிட்டத்தட்ட 1 or 2 hours இதுக்கே போயிடுதுல்ல. வேற மாதிரி வேற மாதிரி வண்டியே போகலையே. இப்போதாங்க வண்டி வருது, வண்டி போகுது, பயம் இல்லாமல் போகலாம். அப்போ என்னண்ணா யாரும் இல்லாமல் போல் என்னை பார்க்கிறேன், சுடர் இல்லாமலே அழகா சுடர் போல் மெதுவா, இரு காலை இடையிலே ஒரு பூனையாய் வாழ்க்கை போதும் அடடா, இரு காலம் யாவுமே தீண்ட தூண்டும் அழகாய் நானே நானா இருப்பேன். என்னோடய ஃபேவரட் சாங். அந்த சாங்கை நெக்ஸ்ட் டைம் நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏர்பெட் வாங்கிக்கின்னு காதில் ஹெட்செட் மாட்டிட்டு ஜாலியாக நம்ம ரைட் பண்ண போகிறோம்.
வேற மாதிரி இருக்குங்க. இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம ஹார்ன் அடிச்சே ஆகணும். டக்குன்னு ஒரு பெரிய வண்டி இருந்துச்சுன்னா நம்ம மேலே தான் தப்பாயிடும். 12 கிலோமீட்டர் பூம்பாறை ரோட் பார்த்தீங்களா? இதை மிஸ் பண்ணிகிட்ருப்பேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க ரோடு. பா குளிர் தானா. சாரிப்பா சாரிப்பா சாரிப்பா. செம சூப்பராக இருக்குதுங்க நம்ம வண்டி ஓட்டுறதுக்கு இந்த இடத்துல. வேற மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு. வேறு எவ்வளோ வியூ பேர். அந்த அப்படியே ஒரு சாங் ஒன்று எடிட் பண்ணி போட்டால் சூப்பராக இருக்கும். பேக்கு வீடியோலாம் ஷூட் பண்ணியாச்சு. கொஞ்சம் வீடியோ மட்டும் தான் எடுத்துருக்கோம். அது போதும் வீடியோ நம்ம எடிட் பண்ணி போடுறதுக்கு.
நோ பார்க்கிங் போட்டுக்கிறாங்க.
நோ பார்க்கிங் போட்டிருக்காங்க. வண்டி நிறுத்தி வீடியோ ஷூட் பண்ணியிருக்கோம். ஓகே, ஒரு 5 மினிட்ஸ் தானே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா பைக்கர்ஸ் வந்து எங்கெல்லாம் நிறுத்தி நம்ம ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு உடனே கிளம்பிடல, கிளம்ப சொன்னோன்னா கிளம்பிடலாம்ல, அதுதான். இன்னும் பூம்பாறை பார்த்தீங்கன்னா 7.3 கிலோமீட்டர். கரெக்டாக டைம் அதுக்கே எவ்வளோ காட்டுது? கால் ஹவர் காட்டுது, 50 மினிட்ஸ் காட்டுது. கூகுள் இங்கே பாரு, இங்கே பாரு, கூகுள் மேப் பாரு, 7.1 கிலோமீட்டர் போட்டிருக்கு. அந்த போர்டில் 9 கிலோமீட்டர் போட்டிருக்கு.
அப்பா வெயில் அடிக்குது பாப்பா.
இப்போ தான் வெயிலே வருது. டைம் பார்த்தீங்கன்னா 9 o'clock ஆகிடுச்சு. இப்போ தான் வெயில் ஸ்டார்ட் ஆகுது. சூரியன் பார், இவ்வளோ நேரம் வெயிலே தெரியாமல் இருந்தது.
க்ளவுஸ்லாம் எடுத்துன்னு வந்துடணும். நீ க்ளவுஸ்லாம் போட்டுங்கிற உனக்கு தெரியல.
நோ பார்க்கிங் நம்ம பார்த்தீங்களா, நம்ம காரு தான், நம்ம பைக்கு தான் நிறுத்தணும். இவங்க காருன்னு அடித்து வீடியோ எடுத்துக்கிறாங்க, அவ்வளோதான். அப்படி தான் என்ன பண்ணுறது.
வண்டி வருது. எவ்வளோ சூப்பராக இண்டிகேட் போட்டார் பாரு. டர்னிங் வருது, நான் ஏற போகிறேன்னு சொல்லிட்டு தெளிவாக அவருக்கு நம்மக்கிட்ட காமிக்கிறாரு. ஆனால் ஹீல்ஸில் அந்த மாதிரி நம்ம டர்னில் ஏறக்கூடாது.
சவுக்கு மரக்காடு.
இப்போ நான் ஹார்ன் அடிப்பேன், அப்போ அவர் என்ன சொல்கிறாரு பார்ப்போம். அந்த சைடில் அந்த சைடு வண்டி திரும்பட்டும், இவர் போகாத போகாதன்றாரு. சொல்ல என்னண்ணா சும்மா ப்ராங்கியா என்ன ஹார்ன் அடிச்சிட்டுனா அவர் என்ன சொல்கிறார் பார்க்கலாம். ஓகே, இந்த பேகுக்கு ஒரு வழி காட்டுறேன் நெக்ஸ்ட் டைம். பின்னாடி கேரியர் கொஞ்சம் பெருசாக வாங்கி போடுறேன், நான் டூல் பாக்ஸ் வாங்கி போடுறேன். ஆப்போசிட்டில் ஏறக்கூடாது, ஏறக்கூடாது, ஏறக்கூடாது. நம்ம மேலே தப்பாயிடாது. அதுக்கப்புறம் அவங்கள சொல்லினா போகுது.
இதெல்லாம்
ஏன்னா அவ்வளோ கூலிங்கான கிளைமேட்டில் அவ்வளோ சூப்பராக இருப்பார். அருமையான கிளைமேட்டு. கிட்டத்தட்ட இன்னும் எத்தனை கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா 11 கிலோமீட்டர். நம்ம மலையை சுற்றி சுற்றி வரதுனால நமக்கு அது தெரிய மாட்டேங்குது. கிலோமீட்டர் லாங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் அது ஸ்ட்ரைட்டாக போனால் கிட்ட இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
No parking. Okay okay. 57 local vehicle அவங்களாம், லோக்கல் கைஸ். பேரிஞ்சம் ஏரி ஏரி பூம்பாறை முருகன் டெம்பிள். பூம்பாறை அப்படியே திரும்பணும் சொல்லுதா. Forest area auto balloon வேற மாதிரி. இப்போ இவங்களை நம்ம கிராஸ் பண்ணோம். ஆப்போசிட்டில் வண்டி வருதா இல்லையான்னு தெரியலையே. ஓகே டன்னா. ஏன்னா அவங்க பைக்கில் நம்ம வீடியோ எடுக்கிற மாதிரி ஆகிடும், அது தப்பாயிடும். அதனால் நம்ம ஜாலியாக நம்ம ரோடு தான் வீடியோ எடுக்கணும். மோட்டோ விளாக்னா ரோடு தானே. சீரியஸ்லி சொல்கிறேங்க, கொடைக்கானல் to poombarai Road வேறு மாதிரி இருக்குது. அதுதான் சொல்கிறேன். நீங்கள் கொஞ்சம் பால் மாறாதீங்க. 20 கிலோமீட்டர் 22 கிலோமீட்டர் முக்கால் ஆகும்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதீங்க. தயவு செய்து வந்து பார்த்துட்டு போயிடுங்க. மார்னிங்கே கிளம்பி வந்துடுங்க. நம்ம லக்கு தான். இந்த சைடில் எதனா மாட்டுச்சுன்னா சூப்பராக இருக்கும். நமக்கும் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல். அவ்வளோ சூப்பராக இருக்கும். பின் ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குது பாரு மழைலாம். இந்த பேக் டார்ச்சர் பண்ணுது, குளிருது, வாய் உதிருது, அதனால் தெளிவாக பேச முடியல. ஹெல்மெட் மாட்டிகிட்டு இருக்கேன், ரைடிங் கேஸ் மாட்டிருக்கேன். ரைடிங் கேஸ் ஃபுல்லாக ஜில்லுன்னு ஆகிப்போச்சு பார்த்தியா. இன்னும் 9 கிலோமீட்டர் தான் பூம்பாறை. எப்படி இருக்குன்னு நம்ம ஒரு டைம் பார்த்துட்டா போதும். சுற்றி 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 வரோம் பாரு. ஏன்னா இது மார்னிங் நாங்கள் சாப்பிடல, ஒன்றும் டிஃபன் பண்ணல. செப்ப டிஃபன் சாப்பிட்டு இருந்தால் வாந்தி எடுத்துகிட்டு இருப்பேன் என்னோடய ஒய்ஃபு. வால்பர்லாயே ஓட்டம் பாரு. புலி நடமாட்டம் தான். எதனா ஒன்றுக்கெல்லாம் காட்டக்கூடாதா புலி? நீ நீ சொல்லும் பகை நான் அதிகபட்ச வேகம் குறைவு 30 கிலோமீட்டர் தான் போகணும்னு சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட்.
வேற மாதிரிங்க சத்தியமாக. இது வால்பாறையில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வால்பாறை டு அதிரப்பள்ளி ரோடு சின்னதாக இருக்கும். இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, பரவாயில்ல. நம்மளோட வண்டி ஹாரன் பயங்கரமாக இருக்கும்ல, அதனால் இதில் வரும்போது ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. பெரிய வண்டி வருது பார்த்து பொறுமையாக வரணும்னு சொல்லிட்டு. நம்மனா ஸோ நம்ம டூ வீலர் தானே. மாடு முட்டுமா. ஒரே ஒரு காட்டெருமை காணோம். நேற்று பார்த்தோம் ஃபின் ஃபாரஸ்டில். இந்த பேகு ஏன்னா நம்மளோட V3 பொறுத்தவரையும் நம்மளோட மோட்டோ சீட் ரொம்ப சின்னதுங்க, பேக் சீட்டு. அதனால் நம்ம கேரியர் போட்டும் பேக் வந்து நம்ம அதில் கட்ட முடியல. அது என்ன வழின்னு தெரியல. அதான் வேறு எதனா அடிஷ்னலாக எதனா போட முடிஞ்சால் போட்டு பேக் கட்டுற மாதிரி ஒரு பிளான் பண்ணோம். ஏன்னா இந்த மாதிரி நம்ம ஃப்ரண்ட்டில் வச்சு ஓட்ட முடியாதுல்ல. எவ்வளோ அழகாக தூங்குது பார் அணில்,
தூங்கலை பைத்தியம் பழம் சாப்பிட்டு.
எவ்வளோ அழகாக சாப்பிட்ருக்கோம் பார். காட்டணில்,
காட்டு நீர் இல்லை, மழை போடுற நீர்.
மலர் அணிலா, வாய் வந்ததையும் வச்சு விடுவேன்.
ஏய் அங்கே போட்டு வச்சுக்கிறாங்க போட்டில் போகல, இந்த தண்ணியில் போட்டு வச்சுக்கிறாங்க. மழை போகிற நீர்.
என்ன சாப்பிடுது, என்ன பண்ணாது
ஏதோ பழம் காட்டில் கிடைக்கிது அதுங்க கொஞ்சம்.
இந்த ஆக்சுவலி இந்த இடத்துல நம்ம பைக் நிறுத்தக்கூடாது. ஆனால் அவர் நான் பார்த்துட்டேன், ஃபஸ்ட்டே பார்த்துட்டேன். அருமையாக சாப்பிட்டுருக்காரு பார். ஏய் பைத்தியம், அது எங்கன்னா சாப்பிட்டுட்ருக்கோம். எவ்வளோ அழகாக சாப்பிட்டுருக்கு பார். பாய். அது பார்க்குது, யாரோ கூப்பிட்றாங்க கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு. ஐயோ டிஸ்டர்ப் பண்ணிட்டோம், சாப்பிட்டு போய் டிஸ்டர்ப் பண்ணிட்டோம்.
போ போ. அது நான் அதை கிழிஞ்சு அது கிள்ளுது வேறு பழத்தை,
ஏன்னா சாப்பிட்டு போய் டிஸ்டர்ப் பண்ணிச்சு. ஆ பழம் கிள்ளுது.
வேறு பழத்தை எடுத்து தின்னு சாப்பிடு.
இந்த மாதிரி நம்ம அதெல்லாம் பெருசாக மாட்டுச்சுன்னா சப்போஸ் அந்த ஒரு யானை என்ன சாப்பிட்டுருந்தோன்னா வீடியோ போடலாம், வியூஸ் போவோம். எதுவுமே இல்லாமல் நம்ம வீடியோ போட்டால் எங்கேருந்து வியூஸ் போவோம்? பார்க்குறவங்களுக்கு தானே விருப்படிக்கும்.
சாப்பிட்டு பழத்தை வந்து ஒரு மெது மெத்திங்கன்னா தெரியும்.
ஏய் இதெல்லாம் செம்ம வியூ, அழகாக ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம்.
ஏய் அலோடு கிடையாது போ. என்ன போலீஸ்கார போய் அது கேஸ் போடுறது அது எதுங்கிறாங்க அவங்க கூட ஒன்றா போய் நிற்கிறது.
அப்போ அது பேர் அங்கே பேர்
ஆளோட ஆளாக எடுக்கலாம். தனியாக இந்த எடுத்து எவனா வந்துட்டு அது பேர் கேஸ் போடு.
பின் ஃபாரஸ்ட்.
அடங்கடா, ஒரு அடர்ந்த காடு. நான் கூட போட்டு மரங்களை வேற மழை காட்டி தீந்து போய் கிடக்குது. ஏதோ அருவி போட்டு இடம் தெரியல. தண்ணி பம்பு.
வீடியோ ஷூட் நம்ம கூட வீடியோ எடுக்கலாம் திவ்யா.
அது காலு அப்படியே நான் நின்று தான் இறங்க முடியும். காலு வச்சா
வேறு வீடியோ ஷூட் பண்ண போகிறாங்க, பார்த்துட்டு கண்ட்ரோல். ரெயின் டைமில் இது வாட்டர் ஃபால்ஸ் கொட்டாடு. ரெயின் டைமில் வந்தீங்கன்னா நம்ம ரெயின் டைமில் வந்தீங்கன்னா இந்த இடத்துல வாட்டர் ஃபால்ஸ் பார்க்கலாம். வெயில் காட்டுதுப்பா. இப்போ இவ்வளோ நேரம் வெயிலே இல்லாமல் இருந்தோம். வேற மாதிரி ஆழமான பள்ளத்தாக்கு மெதுவாக செல்லுவோம். பள்ளத்தாக்கு ஆழமானதுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம ஸ்லோவாக போகிறோம். நம்ம வண்டி தான் முக்குதேப்பா, முக்குதே. இங்கே டவர் இல்லை, டவர் கிடைக்கவே இல்லை, சுத்தமாக டவர் இல்லை. இதுதான் ஆபத்தான பள்ளத்தாக்கு, ஆழமான பள்ளத்தாக்குன்னு சொன்னாங்களே, அது இதுதான். போர்டு வச்சிருக்கிறது தான். அது டர்னிங் திரும்பிச்சுன்னா நான் சொல்கிறேன் பாருங்கள். பூம்பாறைன்றது வந்து ஒரு ஊர். அது வந்து நம்ம அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அங்கே போய் நின்று பார்த்தோன்னா அந்த ஊர் அவ்வளோ அழகாக தெரியும். அதுதான் பூம்பாறை. நான் ஏன் இப்போ சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் கூகுள் மேப்பில் போட்டு நான் பார்த்தேன். அதுதான் பூம்பாறைன்றது ஒரு ஊர். அங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்கும். அங்கே போய் பார்த்தா நல்லா அல்டிமேட்டாக இருக்கும். நான் அதுதான் நினைக்கிறேன். வளைவு பகுதி மெதுவாக சொல்லுவோம். ரோடு நல்லா தான் இருக்குது. ஆனால் அங்கங்கே ஒரு சின்ன சின்ன பள்ளம், அது மட்டும் பார்த்து ஓட்ட வேண்டியது தான். என்ன கொண்டு போக போகிறோம், எத்தனை நாள் வாழ போகிறோம், எதை கட்டி ஆள போகிறோம், யாருக்கும் தெரியாது.
ஏன்னா யானை புலி சிங்கம் எதனா இருக்கா? இல்லை. நோ பார்க்கிங் போர்டு போட்டிருக்காங்க பாருங்க. கண்டிப்பாக இந்த ரோடுக்காகவே நம்ம இதை ரைட் பண்ணலாம். பூம்பாறை யாருக்கு எப்படின்னு தெரியல, ஆனால் எனக்கு பைக் ரைட் சூப்பராக இருக்கும். இந்த ரொம்ப இந்த மாதிரி ஒரு ரோட்டில் ஃபீல் பண்ணுவேன், நல்லா ஃபீல் பண்ணி நான் ரைட் பண்ணுவேன். ஏன்னா இந்த மாதிரி நமக்கு சான்ஸ் கிடைக்காது. ஆழமான பள்ளத்தாக்கு மெதுவாக சொல்லுவோம். இங்கே பாருங்கள் வியூ பார்த்தீங்களா, வேற மாதிரி இருக்குது பாரு.
போக போய் மிதிக்கிறாங்க அங்கே.
அதான் சொல்கிறேன், எவ்வளோ சூப்பராக எவ்வளோ பெரிய பள்ளத்தாக்கு இருக்குது பாரு. பழனி கோவிலில் எளிய மிகு தோற்றம். பழனி கோவிலில் எளிய மிகு தோற்றம்.
எங்க பழனி கோயில்?
இரு, அதான் இங்கேருந்து பார்த்து பாரு தெரியும். எங்கன்னு தெரியலையா? இறங்க,
ஏய் போ, இறங்கலாம்.
இங்கேருந்து பார்த்தா தெரியும்.
எங்கேயும் தெரியுது வந்து கோபுரம் தெரியாது எங்கேருந்து.
ஃபோட்டோ எடுத்துடலாம். பள்ளத்தாக்கு
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் தெரியல, நீ போப்பா, நம்மளால இறங்க முடியாது.
அங்கே பாரு, அங்கே சூப்பராக ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
பஸ்ஸில் எடுத்துக்கலாம் போ. ஜெர்ரு வரலன்னா அப்படியே போகலாம் போ.
வரும்போது இந்த பக்கம் வரல என்ன பண்ணுவ?
பழனி மலை காட்சி முனையா? மலை மலை கோயில் தெரியாது. பழனியோட மலை காட்சி முனை.
இவ்வளோ பெரிய பள்ளத்தாக்கு.
நம்ம யாரும் சொல்ல அந்த தண்ணி தெரிஞ்சுது, அந்த தண்ணி நம்ம இப்போ அங்கே போனோம் எப்படி போகிறது? இப்படியே டேரெக்டாக குதிச்சு போயிடலாமா? ஆ அந்த தண்ணி அங்கே போனால் இப்போ நம்ம வந்து சுற்றி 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 இறங்கணும்.
பழனி மலை பாருன்னா எங்கே பார்த்துனுங்கிற?
எங்கே பழனி மலை பார்க்குது, எல்லா மலையும் தான் இருக்குது.
சரி வரும்போது பார்த்துக்கலாமா?
ம் போ.
எல்லாம் காரில் வந்துக்கிறாங்க.
நெக்ஸ்ட் டைம் வந்தால் குக்கல் பார்க்குறேன்.
ஆ அதே சிக்கலா
நான் மட்டும் வந்தால் குக்கல் போவேன். குக்கல் நெக்ஸ்ட் குக்கல் அங்கே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் ஒன்று இருக்கும், சூப்பராக இருக்கும்.
அதெல்லாம் போகக்கூடாது.
நெக்ஸ்ட் டைம் இப்போ இல்லை.
டைம் மணிக்கே 10 பா நைனா.